வணக்கம். தேனி பாராளுமன்ற பொதுத்தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முன்னிட்டு நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள் தலைமையில் நூறு கிலோமீட்டர் தேர்தல் விழிப்புணர்வு நடைபயண பேரணி நடைபெற்றது. தேனி அல்லிநகரம் நகராட்சியில் நூறு கிலோமீட்டர் தூரம் வந்து இன்றுடன் ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிறைவு பெற்றது. தேனி பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முன்னிட்டு வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரியவுள்ள அலுவலர்களுக்கான கணினி மூலம் வாக்குச்சாவடி வாரியாக ஒதுக்கீடு செய்யும் இறுதிக்கட்ட பணி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள், தேர்தல் பொது பார்வையாளர் திரு கௌரங்பாய் மக்வானா அவர்கள் ஆகியோர் தலைமையில் இன்று ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நடைபெற்றது. தேனி பாராளுமன்ற பொதுத்தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முன்னிட்டு போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பப்படவுள்ள தேவையான உபகரணங்கள் தயார் நிலையில் உள்ளதை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள் போடிநாயக்கனூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பார்வையிட்டார். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.